கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம்.
வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் தேமுதிக சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து தற்போது வரை 60 பேர் உயிரிழந்த நிலையில் அதை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துறை சார்ந்த அமைச்சர் பதவி விலக கோரியும், இறந்தவர் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரியும், கள்ளச்சாராயம் குடித்து கண் பார்வை இழந்தவர்கள் மற்றும் சிகிச்சை பெற்று வருபவர்களின் உடல்நிலை குறித்தும், சிகிச்சைக்கு தேவையான மருந்துகள் இருப்பில் உள்ளதா என உண்மை நிலை முழுமையாக தெரிந்து கொள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையின் மத்திய குழுவை அமைத்து உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கவனத்திற்கு கள்ளச்சாராய பிரச்சனையை கொண்டு செல்ல வேண்டும். கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய ஆளுங்கட்சியின் அஜாக்கிரதையால் நடந்த உயிர் பலிக்கு ஆளுங்கட்சி முழு பொறுப்பேற்க வேண்டும் என கூறி மதுரை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் மாநகர் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் ஜே பாலன், மாநில தொழிற்சங்க பேரவை செயலாளர் காளிராஜன், மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பாலச்சந்திரன், மாநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மணிகண்டன், புறநகர் தெற்கு மாவட்ட தலைவர் செயலாளர் கணபதி, புறநகர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் மணிமுத்து ஆகியோர் தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெருகுது பெருகுது. குடித்தவர் எல்லாம் மாண்டனரே. கருணாபுரத்தில் கிராமத்திலே கருணாநிதியின் புதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, சென்ற ஆட்சியர் டாஸ்மாக் எதிராக கருப்பு கொடிக்கும் கமிஷன் உண்டு,
பாக்கெட்டுக்கும் கமிஷன் உண்டு.
அமைச்சர் முதல் அதிகாரி வரை பறையின் ஆர்ப்பாட்டம், அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், இன்னும் எத்தனை கிராமங்களோ,
அமைச்சர் கேப்டன் பறையின் ஆர்ப்பாட்டம். அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். இன்னும் எத்தனை கிராமங்களோ,
இன்னும் எத்தனை சாவுகளோ,
இன்னும் எத்தனை சாவுகளோ, இந்த உழைப்பு எந்த சொந்த பணமா,
எத்தனை சொந்த பணமா, எவன் அப்பன் வீட்டு பணத்தை,
எவன் அப்பன் வீட்டு பணத்தை,
எவன் அப்பன் வீட்டு பணத்தை, இலவசம் கொடுக்க நீங்கள் யார்,
எவன் அப்பன் வீட்டு பணத்தை இலவசம் கொடுக்க நீங்கள் யார்?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
கள்ளச்சாராய சாவுகளை,
சாராய சாவுகளை
உடனடியாக தடுத்து நிறுத்து.
உடனடியாக தடுத்து நிறுத்து.
உங்கள் பணம் உங்கள் உழைப்பு.
உங்கள் பணம் உங்கள் உழைப்பு.
பெருங்கடல் தமிழகம் ஆர்ப்பாட்டம். அம்மையார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
சாராய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.